நடிகர் விஜயை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தென்னிந்திய சினிமாவில் 90களில் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகையில் ஒருவர் தான் சங்கவி. இவர் விஜயுடன் விஷ்ணு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை உள்ளிட்ட பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். சங்கவி தெலுங்கு, தமிழ் மற்றும் கன்னட மொழிகளில் நடித்து தனக்கான ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட 15 வருட திரையுலக வாழ்க்கையில் 80க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து வெள்ளித்திரையில் தனது முத்திரையை பதித்திருக்கிறார் சங்கவி அவர். சங்கவி தெலுங்கு, தமிழ் மற்றும் கன்னட மொழிகளில் நடித்து தனக்கான ஒரு தனியான அடையாளத்தை உருவாக்கியது மட்டுமல்லாமல் ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கி வைத்திருக்கிறார். 1993ஆம் ஆண்டு கொக்கரக்கோ என்ற படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் அறிமுகமாயிருக்கிறார். அதன் பிறகு தாஜ்மஹால், ஊருகி, மொனகாடு, தத்துமானுவாடு, நாயுடு காரி மற்றும் ஏகப்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறாராம். தெலுங்கு, கன்னடம், தமிழ் என பல்வேறு மொழி படங்களில் நடித்திருந்த சங்கவி ஒரு காலத்தில் நடிகையாக கோலோச்சியவர் திருமணத்திற்கு பிறகு திரையுலகிற்கு விடை கொடுத்திருக்கிறார். பல கதாநாயகிகளைப் போலவே சங்கவிக்கும் கதாநாயகிகள் வாய்ப்பு படிப்படியாக குறைந்திருக்கிறது. எனவே 2016இல் அவர் வெங்கடேஷ் என்ற ஐடி ஊழியரை திருமணம் செய்திருக்கிறார். பிறகு திரையுலகிலிருந்து விலகியிருந்த சங்கவி கடைசியாக 2019ஆம் ஆண்டு கொளஞ்சி என்ற தமிழ் படத்திலே நடித்திருக்கிறாராம். திரையிலிருந்து விலகி இருந்தாலும் ஜாபர்தஸ்த் உள்பட பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சங்கவி நடித்திருக்கிறாராம். மேலும் சமூக வலைதளங்களில் சங்கவி ஆக்டிவாக இருந்து கொண்டிருக்கிறார். மேலும் தனது மகள் மற்றும் கணவர் இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் தற்போது இணையதளங்களிலே பகிர்ந்திருக்கிறார். அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகை சங்கவியா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.